தமிழ் தேசிய தலைவனின் தவப்புதல்வன் தாய்ப்புலி அண்ணன் செந்தமிழின் சீமானின் அன்பு தம்பி இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் எங்களது அன்பு தம்பி இடும்பவனம் கார்த்தி அவர்களை எழுச்சி உரையாற்ற அழைக்கிறோம்.
வீட்டில் இருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். முதல் மேடையை விட ரொம்ப கொடுமையான மேடையாக இருக்குது. பேசுறதுக்கு ரொம்ப செய்திகள் இல்லை. அதனால் நான் மனசில் பட்டதை மட்டும் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வேதாரண்ய தொகுதிக்கு நான் ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணன்களுக்கு எல்லாம் தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும். அதனால் அவங்களோட உத்தரவுக்கு நான் முழுமையாக கீழ்ப்படுகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறேன், அவ்வளோதான். அதை தாண்டி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த கூட்டத்துக்கு முதல்ல போன வாரம் தான் தேதி சொன்னாங்க, ராஜேந்திரன் அண்ணன் சொன்னாங்க. சொல்கிறப்ப இந்த தேதியில் கலந்தாய்வு கூட்டம் கார்த்தி வந்துருங்க அப்படின்னாங்க. நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் அந்த தேதியில் வேறு ஏதாவது கூட்டம் இருக்கான்னு பார்த்தேன். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறேன், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. அதாவது நான் எப்படி இதில் மாட்டேன்னே தெரியல எனக்கு. அதாவது ஒரு ஒரு தேர்தல்னால் எனக்கு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக. போன முறை வந்து இருபத்தி நாலில் வந்து ஒட்டு மொத்தமாக ஒரு நாற்பது பொதுக்கூட்டம் பேசினா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரில் இருப்பேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ களத்தை விளைச்சிற நீங்கள்லாம் வெயிலில் வேலை செய்வீங்க, ரொம்ப அரும்பாடுபடுவீங்க. எனக்கு அவ்வளவுலாம் ஒன்றும் இல்லை. நான் கிளம்பி ஏதாவது ஊருக்கு கூட்டத்துக்கு போவேன். கூட்டத்துக்கு போய் பகல் முழுக்க பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே எழுந்திரிச்சு அப்புறம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் கூட்டத்துக்கு தயாராகி சாயங்காலம் கூட்டத்தை பேசிட்டு மறு ஊருக்கு பயணப்பட்டு போய் மறுபடியும் அப்படியே சுழற்சியாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கூட்டம் பேசுகிறப்ப நமக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைவாக இருக்கும். ஆனால் பெரிய நீங்கள் படுறது போல் வெயிலில் போய் அதில் கஷ்டப்பட்டு அப்படி எந்த கஷ்டமும் நான் படலை. நான் இந்த இலக்குவனார் ஐயாவோட கூட்டத்துக்கு முடிச்சுட்டு நான் போயிட்டுருக்கேன். போயிட்டு இருக்கிறப்ப ராத்திரி பத்தரை மணிக்கு பயணம் பண்ணிட்டுருக்கேன் சென்னைக்கு. அப்போ அண்ணன்கிட்டேருந்து அழைப்பு வருது. அழைப்பு வந்தோடனே சொல்கிறேன், இது மாதிரி இலக்குவனார் ஐயா கூட்டம்னே அந்த ஊரில் நடந்துச்சு, அப்புறம் ஊரில் நடந்துச்சுன்னப்ப பொதுக்கூட்டமாக நல்லா நடந்துச்சா அப்படின்னு கேட்டார். கேட்டு வேதாரண்யம் தொகுதி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டார். நல்லா இருக்குண்ணே, ரொம்ப நல்லா இருக்குது, ராஜேந்திர அண்ணன் எல்லாம் இருக்காங்க, சிறப்பாக விளைச்சுறாங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். நீ நின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒரு நொடி ஒன்றும் புரியல. அப்படியே ஒரு ரெண்டு நொடி மூணு நொடி அமைதியாக இருந்தேன். இல்லை, நான் பரப்புரைக்கு போகிறேண்ணே அப்படின்னேன். அதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. நான் அதோட சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு நான் மனுஷனுக்கு தான் கூப்பிட்டேன் அந்த நேரத்தில், என்ன பண்ண தெரியாமல். அண்ணா இந்த மாதிரி இது மாதிரி சொல்கிறாருண்ணே, வேட்பாளர்னு சொல்கிறாருண்ணே அப்படின்னு நான் ஒரு மாதிரி ஏதாவது ஏதாவது தட்டி கழிச்சு விட்டணும்னு சொல்கிறேன். அவர் உடனடியாக என்ன சொல்கிறாருன்னா, சொன்னாரா நில்லு வேட்பாளர் நில்லு, காலையில் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நல்லா தூங்குவல்ல, சாயங்காலம் போய் கூட்டம் பேசிக்கிட்டு இருந்தல்ல, காலையில் ஏழு மணிக்கு எந்திரிக்கணும். ஏழு மணிக்கு எந்திரிச்சு நீ பரப்புரைக்கு போகணும். அந்த நேரத்தில் வண்டி வருமா, வண்டி வந்துருமா, எல்லாரும் வந்துருவாங்களாங்கிற பதற்றம் இருக்கும். அப்போ வந்து காசு இருக்காங்கிற ஒரு பதற்றம் இருக்கும். அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி எனக்கு பேசுவேன் அப்படின்னு நான் தான் சொன்னேன், உங்கள் வன்மத்தை கொட்டுறதுக்கு இதுவா நேரம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நகைச்சுவைக்கு அப்பாற்பட்டு நமக்கு என்ன சொல்கிறது, எனக்கு பர உண்மையிலேயே எனக்கு பிடிச்சது வந்து பரப்புரையாளராக போய் எல்லா ஊருக்கும் பரப்புரை பண்ணுறது தான் எனக்கு பிடிச்சது. அது அண்ணன் வந்து இது பண்ணாங்க. எனக்கு தயக்கம் இருந்துச்சு. முதல்ல வேட்பாளர் நிற்கிறதுலேயே தயக்கம் இருந்துச்சு. அதை தாண்டி வேதாரண்யங்கிறப்ப வேதாரண்யத்தில் இங்கே இருக்கிற அண்ணங்கள் தான் நிற்கணும், ராஜேந்திர அண்ணன் மற்றவங்க தானே நிற்கணும், நம்ம எப்படி அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு. நான் ஒரு நாள் இங்கே கிருஷ்ணகிரியில் வட்டமேஜை விவாதத்துக்கு போகிறப்ப விடிய காலம் ஒரு ஆறு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணனுக்கு குரல் பதிவு போட்டேன். குரல் பதிவு போடுறப்ப எனக்கு அது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத தயக்கத்தை அண்ணன்ட்ட வெளிப்படுத்தினேன். அண்ணன் அதை சரி பண்ணாங்க. அதை ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க, நம்ம சரி பண்ணிடுவோம், நான் கொஞ்சம் தனிப்பட்ட இதில் இந்த பொருளாதார சிக்கல் இதில் இருக்கேன், அதை முடிச்சுட்டு நம்ம வேலைகளை தொடங்கிடுவோம் அப்படின்னாங்க. அதுக்கும் பிறகு நாம் முடிவு பண்ணுற இடத்துல எதுவுமே இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டுக்குவோம் அப்படிங்கிறதான் மனதிலேயே இருக்குது. இப்போ வரக்கூடிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல் களம். ஏன்னா இந்த மாதிரி நான்கு முனை போட்டி அமையலாம் அப்படிங்கிறாங்க. இதில் திமுக அவன் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கான், மறுபடியும் அதிகார முறையீடு செஞ்சு அதிகாரத்துக்கு வரணும்னு நினைப்பான். அந்த பக்கம் அதிமுக பாஜகவோடு போகலாம். அப்படி பாஜகவோடு போகலைன்னா தமிழக வெற்றி கழகத்தோடு போகலாம். தமிழக வெற்றி கழகம் தனிச்சு போட்டியிடலாம், அதிமுகவோடு போகலாம். நாம் போட்டி போடுவோம். நான்கு முனை போட்டி, அதிகபட்சம் நான்கு முனை, குறைந்தபட்சம் மூணு முனை போட்டி அப்படின்னு இருக்கும். இந்த தேர்தல் களத்தில் நாம் ஊடறுத்து சண்டை செய்யணும். இங்கே வேதாரண்யம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மூணு நாலு சட்டமன்ற பொதுத்தேர்தலை பார்க்குறப்ப வெற்றி வாக்குங்கிறது அதிகபட்சமாக அதிகபட்சமாக கடந்த முறை தான் எழுபத்தெட்டாயிரம் வாக்கு தான் வெற்றி வாக்கு ஓஎஸ் மணி பெற்றிருக்காரு. அதுக்கு முடியெல்லாம் அறுபத்தெட்டாயிரம், நாற்பதாயிரம், இருபத்தெட்டாயிரம் வாக்கெல்லாம் வெற்றி வாக்காக விழுந்திருக்குது. இப்போ இந்த மூணு முனை போட்டி நான்கு முனை போட்டிங்கிறப்ப வாக்கு பிரியும். நாம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் பெற்றிருக்காங்க. அதுக்கும் பிறகு அக்கா கார்த்திகா போட்டிட்டப்ப இந்த பார்லமெண்ட் தொகுதியில கணக்கு பண்ணி பார்க்குறப்ப இந்த வேதாரண்யத்தில் வந்து இருபத்தோராயிரம் வாக்குகள் பெறுறோம். இந்த இருபத்தோராயிரம் வாக்குகளை வந்து நான்கு மடங்கு அப்படிங்கிற எல்லைக்கு போயிட்டோம்னா நம்ம வெற்றி பெற்றோம்னு ஆயிடுது. அப்போ அதுக்கு தான் நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கு. இதில் வந்து களம் ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். இதில் வந்து நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா பணத்தை வாரி இறைப்பாங்க. முன்னாள் அமைச்சர் வேறு நிறையா வச்சிருப்பாரு, அதனால அவர் வாரி இறைப்பார், ஓஎஸ் மணியை வாரி இறைப்பார், மற்றவங்களும் வாரி இறைப்பாங்க. இப்படி கடந்த காலத்தில் பணத்தை வாரி இறைச்ச களத்தில் வந்து அந்த பணத்துக்கு விலை போகாம தான் பத்தாயிரம் வாக்கு விழுந்துச்சு, இருபத்தாயிரம் வாக்கு விழுந்துச்சு. அந்த வாக்கை வந்து நம்ம நான்கு மடங்கு ஆக்கிட்டோம்னா நம்ம வென்றுவோம். அண்ணன் சொல்றப்ப கூட கார்த்தி வெற்றி, நாங்கள் கார்த்தி வெற்றி இல்லை, நாம் தமிழர் வெற்றி தான். அண்ணன் வந்து மிகையா சொன்னாங்க. உண்மையிலேயே அப்பன்னா ராஜேந்திரன் செஞ்ச வேலைக்கு முன்னாடி நான்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது ஒரு பேச்சாளருக்கு எல்லா புகழ் வெளிச்சமும் கிடைச்சிருது. பேச்சாளர் எந்த ஊருக்கு போனாலும் அவருக்கு அறை போட்டு தங்க வச்சு சாப்பாடு வாங்கி கொடுத்து, கிளம்புறப்ப பணம் கொடுத்து, அதே போல வந்து ஊடக வெளிச்சம், யார் எடுத்தாலும் புகைப்படம் எடுக்கிறாங்க, அப்படி எல்லாமே கிடைச்சிருது. எப்போதும் வந்து ஒரு நேர்மறையான இதுல இருக்காங்க. ஆனா கடைக்கோடி தான் உழைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பதினஞ்சு வருஷமா கட்சியிருப்பாங்க. இப்ப சென்னையில் இருந்தா கூட அண்ணனை வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இங்க இந்த மாதிரி பகுதியில அண்ணனை பார்க்க வாய்ப்பு இல்லை. ஒண்ணு மே பதினெட்டு இனப்படுகொலை நாள், இல்லைன்னா வந்து மாவீரர் நாள், ரெண்டு நாள் தான். அன்னைக்கு அண்ணனை வந்து தூரமா அப்படி கையை புரட்சி வணக்கம் வைக்கலாம், அவ்வளவுதான். அப்ப அந்த சூழல்ல வந்து அந்த அந்த கூட்டத்துக்குள்ள அண்ணனை அண்ணனை பாத்திர மாட்டோமா, அண்ணன் நமக்கு புரட்சி வணக்கம் வச்சுருவாராங்கிற ஏக்கத்தோட, ஒருவேளை அண்ணன் அப்படி புரட்சி வணக்கம் வச்சுட்டாரு பார்த்து கவனிச்சுன்னா அதுவே போதும் அப்படிங்கிறத மனநிறைவோடு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. பதினஞ்சாண்டுல அண்ணனோட பய-, புகைப்படம் எடுக்காம, அண்ணனோட அறிமுகம் இல்லாம, அண்ணனோட அலைபேசி இல்லாம அவங்களுக்கு எந்த அங்கீகாரம், பெரிய அங்கீகாரம்லாம் பெரிய புகழ் வெளிச்சம்லாம் இல்லை. அவங்க வந்து விடிய விடிய துண்டறிக்கையை விடிய விடிய சோரட்டி விட்டுவாங்க, கொடி விடுவாங்க, பதாகை ஏற்றுவாங்க, விடிய காலம் நாலு மணிக்கு மூணு மணிக்கு படுக்க போவாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய சிறப்பாக வேலை செஞ்ச, விடிய விடிய அர்ப்பணிச்சு தூக்கம் இல்லாம சாப்பாடு தான் வேலை செஞ்சான்னு யாரும் பாராட்ட போறதுன்னு தெரியும். ஆனாலும் மனநிறைவோடு படுக்க போவாங்க. மனநிறைவோடு படுக்க போடுறப்ப விடிய காலம் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு போறப்ப மனசுக்குள்ள ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும், ஆழ்மன நிறைவு. அந்த ஆழ்மன நிறைவு, களப்போராளிகளின் ஆழ்மன நிறைவுல தான் அந்த கட்சி வாழுது. பேச்சாளருங்கிறது ஒண்ணும் இல்லை. ஒரு திரைப்படம்னா திரைப்படத்துல வந்து இயக்குனர் இருப்பார், அவர் தான் எல்லாத்தையும் வடிவமைப்பார். எழுத்தாளர் இருப்பார், அவர் வசனம் எழுதுவார். படத்தொகுப்பு, படத்தோட காட்சிகளை வெட்டி ஒட்டி சரியா கோர்வையா கொண்டு வருவார். பின்னணி இசை போடுவார், இசையமைப்பாளர் இருப்பார். பாடல் வரி ஒருத்தர் எழுதுவார், அதே போல பாட்டு ஒருத்தர் பாடுவார். இப்படி பல பேரோட கூட்டு பங்களிப்பு. அதே திரைப்படம் உருவாகிறப்ப வந்து அங்க சாப்பாடு போடுறவங்க, அங்க ஒளி வெளிச்சம் பாய்ச்சறவங்க, சரியா பதிவு பண்றவங்க, இப்படி பல பேரோட கூட்டு உழைப்புல தான் ஒரு படம் தயாராகுது. ஆனா படம் வெற்றி பெற்றால் எல்லா கொண்டாட்டமும் பாராட்டும் படத்தோட நாயகனுக்கு போய் சேருது. உழைப்பு கூட்டு உழைப்பு, ஆனா பயன் முழுக்க ஒரு ஆளுக்கு போய் சேருது. அந்த மாதிரி ஒரு கட்சி அப்படிங்கிறப்ப கடைக்கோளிலிருந்து எண்ணற்ற உழைக்கிறாங்க, பேச்சாளருக்கே எல்லா வெளிச்சம் போய் சேர்ந்துருது. அது ஒரு கெடு வாய்ப்பு. அதனால இங்க நின்னு பேசுறதை விட அங்க நின்னு வேலை செஞ்சு எந்த பிரதிபலனும் கிடைக்கலனாலும் நான் இனத்துக்காக பண்றேன், தலைவருக்காக பண்றேங்கிற மனநிறைவோடு ஓடுறதுதான் பெருசு. அதான் அபரிமிதமானது. அதனால அண்ணன் வந்து ரொம்ப மிகையா சொன்னாங்க, அது என் மீது கொண்ட பேரன்பு. ஆனா உண்மை அதுவல்ல. அண்ணன் அப்பொண்ண ராஜேந்திர அண்ணன், மற்ற அண்ணன்கள் அவங்க பண்றதுதான் பெரிய விஷயம், நான் பண்றது பெரிய விஷயம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரப்புரையில என் மேல வெயிலே வெளிச்சமே படல. நான் மாலை நேரத்துல பொதுக்கூட்டம் பேசினேன், அவ்வளவுதான். மற்றபடி ஒரு ஒன்றும் பண்ணல. அவங்க தான் காலையிலேருந்து மாலை வரைக்கும் உழைச்சி பொருளாதாரத்துக்கு என்ன பண்றது தெரியாம, இந்த ஊரை எப்படி பண்றது தெரியாம, அப்படி பண்ணாம தடு தடுமாறி திணறி கஷ்டப்பட்டு இவ்வளவு இடத்த கொண்டு வந்தது அவங்க தான். அதனால அந்த கருத்துல நான் அண்ணனோட கருத்துல நான் மாறுபடுறேன். நாம இப்ப எனக்கு நான் வேட்பாளர் நினைச்சா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அதை அதை யோசிக்காம நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நமக்கான வாய்ப்பு இந்த களம் இருபத்தாறு.
நாம வந்து தேர்தல் அரசியல் களம் ஒரு கட்சிங்கிறத கடந்து நம்ம கடந்த காலத்தை நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கு. இந்த கட்சி எங்கேருந்து பிறக்குதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ படுகொலை, அந்த படுகொலைக்கு பிறகுதான் பிறக்குது. இன்னைக்கு அந்த படுகொலைக்கான நீதி கிடைச்சிருக்கான்னா இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல, எந்த நீதியும் கிடைக்கல. கோத்தபய ராஜபக்சே, மஹிந்த ராஜபக்சே, பசில் ராஜபக்சே, எல்லா ராஜபக்சேயும் மகிழ்ச்சியா வாழ்றாங்க. சிங்கள குடியேற்றங்கள் இன்னைக்கு நடக்குது. சிங்களர்கள் இன்னைக்கு ஆதிக்கம் பண்றான். தமிழர்கள் இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களாக இன்னைக்கு நடத்தப்படுறாங்க. நமக்கா நீதி கிடைக்கல. ஐநா மன்றத்துல பேசுறோம், எல்லாம் வெற்று சடங்கு, வெறும் வெற்று சடங்கு, எந்த பயனும் இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தை நேசிக்கணும், உலகத்தை கொண்டாடணும். ஆனா நாம் இன அழிவுக்கு யாரும் குரல் எழுப்பல. வரலாற்றில் நாம் புறக்கணிக்கப்பட்டு போயிட்டோம். இங்க எல்லாம் மறந்துருக்கணே. ஒன்னே ஒண்ணு யோசிச்சு பாருங்க, அந்த தலைவர், அந்த தலைவரோடு என்ன தளபதிகள், ஒப்பற்ற மாசற்ற தளபதிகள், பொட்டண்ணே, சூசி அண்ணே, பூலித்தேவண்ணே, நடேச அண்ணே, இப்படி எண்ணற்ற தளபதிகள் எல்லாரும் இன்னைக்கு நம்மோடு இல்லை. எல்லாம் இல்லை, யாரும் இல்லை. எல்லாம் மண்ணோடு மண்ணாகி மக்கி சாம்பலாகி அவங்க மூச்சு காற்றும் உடல் சாம்பலும் அந்த மண்ணா இருக்கு. அந்த மண் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை, சிங்களம் கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த மண்ணை மீட்கணும், அந்த மண்ணை மீட்க போராடி சாகணும். இதுதான் உயர்ந்த லட்சியம். நாம் வெல்லணும். நாம் வென்றால் தான் தமிழீழ கதவு திறக்கும். நாம் தமிழர் கட்சி வெல்லாவிட்டால் தமிழீழம்ங்கிறது கனவாக மாறி போகும். நாம் வெல்வது ஒன்றுதான் எல்லாத்துக்குமான வாய்ப்பு. இதே நாகப்பட்டினம் பக்கம் வந்து ஐயனார் சிலை போல தலைவர் சிலையை பண்ணி வச்சாங்க இந்த நாகப்பட்டினம் பக்கத்துல. வச்சப்ப ஜெயலலிதா அரசு உடனடியாக அகற்றுது. ஆனா ஒரு காலத்துல தமிழ்நாடு முழுக்க அந்த சிலை நிறுவப்படணும்னா நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு போகணும், நாம் வெல்லணும். நாம் தோத்து போயிட்டோம்னா, நாம் தோத்து போட்டோம் போயிட்டோம்னா வரலாற்றை மாற்றி அமைச்சிருவான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறப்ப நம் சமகாலத்திலே வரலாற்றுல எவ்வளவு புழுகுகளை சேர்க்கிறான், எவ்வளவு புரட்டுகளை சேர்க்கிறான்னு பாக்குறோம். வரலாற்றை மாற்றி அமைச்சிருவான். நமக்கு ஊடக வெளிச்சம் இல்லை. இருக்க பத்திரிகையாளர் எல்லாம் திமுக சொம்பு தான் எல்லாரும். அண்ணன் சீமான் வந்து என்கிட்ட பேச மாட்டேங்கிறாருன்னு ஒருத்தன் அழுதான் என்கிட்ட, ஒரு பத்திரிகையாளர் அழுதான் என்கிட்ட. நானும் ஒரு தொலைக்காட்சியோட ஒப்பனை அறையில உட்காந்துக்கிறப்ப அண்ணன் பேச மாட்டேங்கிறாருன்னு அழுதேன். அவன் இன்னைக்கு திமுக அண்டா மாதிரி நிற்கிறேன். எல்லாம் காசு கொள்ள போயிட்டாங்க. ஊடகம் நம்ம கிட்ட இல்லை, பொருளாதாரம் இல்லை. நம்ம சுத்தி ஆயிரம் அடக்குமுறை, ஒடுக்குமுறை. நாம் தமிழர் கட்சியை விட்டு ஒருத்தவங்க போறாங்கன்னா செய்தி, நூறு பேர் உள்ள வர்றாங்கன்னா செய்தியா மாத்த மாட்டான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப வீறு கொண்டு வெறி கொண்டு எழ வேண்டிய கடமை இருக்கிறது. அப்ப நாம் எழணும். நாம நம்ம நம்பி நிக்கிறோம். நாம வெள்ளுங்கிறத தாண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகள் நம்மளை பெரும் நம்பிக்கை கொண்டு பாக்குறாங்க, பெரும் நம்பிக்கை கொண்டு பாக்குறாங்க. விடாதீங்க ஒன்னா, விடாதீங்க ஒன்னா, உங்களை நம்பிதாண்டா இருக்கோம், விடாதீங்க ஒன்னா, அடிங்க ஒன்னா அப்படின்னு. அவங்க நம்பிக்கைக்காவது நம்ம பன்மடங்கு உழைச்சி வெற்றி பெறணும்.
தலைவருக்கு பக்கத்துல எப்படி தளபதிகள் இருந்தாங்களோ, பூட்டண்ணே, சூசை அண்ணே, புலித்தேவண்ணே, நடேச அண்ணே, பால்ராஜ் அண்ணன்னு இருந்தாங்களோ, அது போலத்தான் உலக தமிழர்கள் நம்ம எல்லாரையும் பார்க்குறாங்க. விடுதலை புலிகளாக, விடுதலை போராளிகளை தான் பார்க்குறாங்க. அந்த நம்பிக்கைக்கு நம்ம உண்மையா இருந்து சாகணும். அதுதான் நமக்கு. அதனால இந்த நேரத்துல வந்து நம்ம, நான் வந்து வேதாரண்ய தொகுதிக்கு ஒன்று சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க என்ன சொல்றீங்களோ நான் செய்யறேன். நீங்க, நீங்க உத்தரவு போடுங்க, நான் உத்தரவுக்கு கீழ்ப்படுகிறேன். என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன். நம்ம செய்து முடிப்போம். நாம தலைவர் உளவிய மூச்சு காற்று, அந்த தலைவரோட வாக்கியத்தையும் நமக்கான உளவியல் படமாக எடுத்துக்கலாம். சத்தியம் எமக்கு சாட்சியாக இருக்கிறது, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, நாம் துணிந்து போராடுவோம் அப்படிங்கிற தலைவரோட கூற்று, அதையே எடுத்துக்கலாம். இல்ல, அது செந்தில் அண்ணன் கூட சொன்னாங்க, குறிப்பிட்டு சொன்னாங்க. அதாவது கட்டமைப்பு என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று அவங்க சேலத்துல இருந்தாங்க, இன்னைக்கு இங்க வந்திருக்கிறாங்க. அதே போல ஐயா மருத்துவர் ஐயா வந்து அவங்க, அவங்க வந்து அவங்க, அவங்க உயரத்துக்கு வந்து நம்மளையெல்லாம் ஒன்றும் பொருட்டாக கருதணும் அவசியம் இல்லை. ஆனா அவ்வளவு பேரன்பு கொண்டு நேசிப்பாங்களே, அரவணைப்பாங்க. எல்லாரும் வந்திருக்கிற காரணம் வந்து நாம ஒரு இடத்துல ஒரு, ஒரு கதவை திறந்து வைக்க வேண்டியிருக்கு, நம்ம வெல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. வெற்றி ஒண்ணுதான் நமக்கான வாய்ப்பு. நைஜீரிய போராளி கென்சாரா விவா சொன்னது போல இந்த போராட்டத்தை வெல்ல வென்றே ஆகணும், வெல்லன்னா கொல்லப்படுவோம், தப்பித்து ஓடுறதுக்கு வேற நிலைமை இல்லைன்னு சொன்னது போல வெற்றி ஒண்ணுதான் நமக்கான வாய்ப்பு. அந்த வெற்றிக்கு உழைப்போம். அதனால நாம் நம்புவோம், நம்பிக்கை கொண்டு நிற்போம். நாம் வெல்வோம்ங்கிற நம்பிக்கையை நாம் அடைவோம். அந்த நம்பிக்கையை எதிரிகளுக்கு கொடுக்கணும். அதுக்கு நம்ம வேலை செய்வோம். உங்க உத்தரவுக்கு நான், நான் என்னால், என்னால எந்த முடி எந்த அளவுக்கு முடியுமோ என்னோட மொத்த ஆற்றலையும் திரட்டி நான், நான் அந்த வேலையை செய்கிறேன். ஐயா சொன்னது போல எல்லாரும் வாழ்க்கையும் புரட்டி போட்டது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது நம்ம திரும்ப திரும்ப ஏன் சொல்லணும்னா நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்படுகொலையின் போது அண்ணன் மணிசந்தல் வந்து அவங்க அந்த களத்தை வேலை செஞ்சாங்க, ஐயா வேலை செஞ்சாங்க, அண்ணன் செந்தில்நாதன் வேலை செஞ்சாங்க. எனக்கெல்லாம் அப்போ ஒண்ணுமே தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்போ நான் வந்து ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியில் படிச்சுட்டு இருந்தேன். நான் படிச்சுட்டு இருக்கிற ஒரு ஹாஸ்டலில் உட்காந்து ஹாஸ்டலில் உட்காந்து ரெக்கார்ட் நோட் எழுதிட்டு இருக்கேன். எழுதிட்டு இருக்கப்ப அங்கேருந்து ஒருத்தன் வர்றான், வந்து இலங்கை தமிழர் பிரச்சனையா, எவனோ தீக்குளிச்சிட்டானா, காலேஜ் எல்லாம் லீவா அப்படிங்கிறான். எனக்கு அந்த நேரத்தில் யார் செத்தா அப்படின்லாம் எனக்கு கேட்க தோணல. அந்த நேரத்தில் லீவா அப்படின்னா ஊருக்கு போய் கிரிக்கெட் விளையாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அது எதுக்காக அந்த விடுமுறைன்னா, முத்துக்குமார் அண்ணன் இறந்து போன பிறகு பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை விடுறாரு கருணாநிதி. அந்த சமயத்துல நான் வந்து அங்கேருந்து அங்கே கிளம்பி வந்து அன்னைக்கு ஊர்ல கிரிக்கெட் விளையாடலாம் அப்படின்னு வர்ற சமயத்துல புதுக்கோட்டை பேருந்து நிலையத்துல ஒரு பதாகை இருக்கு. அந்த பதாகையில ஒரு வாக்கியம் இருக்கு, தமிழா உன் வரிப்பணத்துல உன் இனத்தை அழிக்க ஆயுதமா. இதுதான் அந்த வாக்கியம். அதை பார்க்கிறப்ப இனம் புரியாத ஒரு ஒரு உணர்வு வருது. அப்ப அதுக்கு பேர் தெரியல, இன உணர்வு அப்படின்னு தெரியல. ஆனா திரும்பி பார்க்கிறப்ப நம்ம நம்மளை அறியாமலே அதுக்குள்ள போயிட்டோம்.
அதுல வந்து இப்ப எல்லாருமே எல்லார் வாழ்க்கையும் ரெண்டாயிரத்தி ஒன்பது புரட்டி போட்டுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம், இன்னைக்கு ஒரு வாழ்க்கை வாழ்றோம். அண்ணா முத்துக்குமார் வந்து தன்னோட மரண சாசன அறிக்கையில விதியே விதியே என் செய்ய நினைத்தா என் தமிழ் சாதின்னு தொடங்கும். அதுல ஒரு வாக்கியம் இருக்கும், எல்லாருக்கும் அவருக்கு சொல்லியிருப்பார். அன்னைக்கு வந்து அமெரிக்காவில் இருந்த ஒபாமா, அமெரிக்காவோட அதிபராக இருந்த ஒபாமா, அண்ணன் முத்துக்குமாரோட உடலை வந்து பிரேத பரிசோதனை ப-, பண்ண போற மருத்துவ மாணவர்கள், வழக்கறிஞர்கள், காவலர்கள் எல்லாருக்கும் அண்ணன் முத்துக்குமார் வந்து இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு வேண்டுகோள் வச்சிருப்பாரு. அதுல சொல்லியிருப்பாரு, களத்தில் நிற்கும் விடுதலை புலிகளே, தாய் தமிழகம் உங்களை நோக்கி தான் திரும்பி இருக்கிறது. என்ன செய்வது, உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் எங்களுக்கு இல்லையே. என்ன செய்வது, உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் எங்களுக்கு இல்லையே. ஆனால் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள். இது போன்ற கையறு காலங்கள் அந்த தலைவனை உருவாக்கும், அடையாளம் காட்டும் அண்ணன் முத்துக்குமார். அவன் சொன்ன தலைமைதான் அண்ணன் சீமான், அவன் சொன்ன தலைமைதான் நாம் தமிழர் கட்சி. காலம் வழி நடத்தி கொண்டு போகுது அப்படின்னு எனக்கு கடவுள் நம்பிக்கை தனிப்பட்ட முறையில் எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனா இதை நம்புறேன் நான், மாவீரோட ஆன்மா நம்மளை வழிநடத்தி கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால இந்த லட்சிய பயணத்துல நம்ம வெற்றி தோல்விங்கிறதுக்கு அப்பாற்பட்டு நம்ம இனத்துக்காக போராடுறோங்கிறதே பெருமிதம் தான். தமிழ்நாட்டுல ஒரு கூட்டம் அந்த தலைவனுக்கு உண்மையாக இருந்து போராடி செத்ததுன்னு வரலாறு வந்தாலும் மகிழ்ச்சி தான். எதுவுமே நம்ம வெற்றி பெறல, வெற்றியை ஈட்டலனா அந்த தலைவன் எப்படி உண்மை நேர்மையாக அந்த நிலத்தில் போராடி மாண்டாரோ அதே போல அவன் பிள்ளைகளும் தமிழ்நாட்டில் மாண்டார்கள் வரலாற்றில் வந்தா கூட போதும். நாம் சாகிற போது நம் உடம்பு மீது புலிக்கொடி போத்திருக்கணும். நமக்கு ஒரு மனநிறைவு, நம்ம இனத்துக்காக இருந்துட்டோம், இனத்துக்காக பாடுபட்டோம், இனத்துக்காக செத்துட்டோம், அந்த தலைவனுக்காக பாடுபட்டோம்னு அந்த உணர்வு தான் எல்லாரையும் வழிநடத்தி கொண்டு போகுது. நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய வேலை அசாத்தியமான வேலை. நமக்கு வந்து எட்டு விழுக்காடு வாக்கு போதுமான வாக்கு இல்லை. ஆனா மற்ற கட்சிகள் எட்டு விழுக்காடு வாக்கை வந்து பெருமிப்பா பாக்குறாங்க. அசாத்தியம் அதெல்லாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நினைக்கிறேன் பார்லிமெண்ட் தேர்தல் சமயத்துல புதிய தலைமுறை தொலைக்காட்சியில விவாதம். இந்த பக்கம் அமமுகவை சேர்ந்த ஜமீலான்னு ஒரு அம்மா உட்காந்துருக்காங்க, இந்த பக்கம் அதிமுகவை சேர்ந்த சிவசங்கரி. தொலைக்காட்சி விவாதத்தின் இடைவெளியின் போது சொல்றாங்க, டிடிவி தினகரன் வந்து ஒரு தொகுதிக்கு இருபது கோடி கொடுத்தாரு, ஒழுங்கா செலவு பண்ணியிருந்தா வாக்கு வாங்கியிருக்கலாம், இவங்க செலவு பண்ணுங்கிறாங்க. ஒரு தொகுதிக்கு இருபது கோடி அப்படின்னு. நான் திரும்பி திரும்பி பார்க்குறேன், உண்மையை சொல்லுதால நம்மளை கலாய்க்குதா அப்படின்னு. நாம நினைச்சு பாருங்க, நம்ம எவ்வளவு செலவு பண்ணியிருப்போம். பணம் விளையாடுது, பல நூறு கோடிகள், பல்லாயிரம் கோடி விளையாடுது. இந்த களத்துல கருத்தை, கொள்கையை சொல்லி, கோட்பாட்டை சொல்லி நாம் நிகழ்த்துவது அசாத்தியம். மாபெரும் புரட்சி, ஜனநாயக புரட்சி. அதான் நம்பிக்கை கொண்டு இல்லைங்க. நாம ஏற்றிருக்கக்கூடிய கோட்பாடு, அந்த கோட்பாட்டின் வழி செல்வோம், அயராது உழைப்போம், தலைவரின் லட்சியத்தை ஈடேற்றுவோம். நன்றி, வணக்கம்.